ஆண்டவர் எப்ப சந்தோஷப்படுவார்? நீங்க குழந்தைக்கு நீதி நியாயத்தை போதிக்கணும். நீங்க கொடுக்கிற குழந்தைய ஆண்டவரை நீர் விரும்புகிறபடி நான் வளர்ப்பேன், நீதி நியாயத்தை சொல்லி கொடுப்பேன், உம்முடைய வசனத்தை கற்றுக் கொடுப்பேன், உமக்கு பயப்படுகிற பயத்தில் நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளவுதான். அப்படி நீ ஒப்பு கொடுத்தா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு குடும்பத்திற்கு ஆண்டவர் தருகிற விலையேற பெற்ற பொக்கிஷம் பிள்ளைகள்தான். பிள்ளைகள் பிறப்பிலேயே நல்லவர்கள். ஆனால் பின் நாட்களில் அவர்கள் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் இருப்பது அவர்களது பெற்றோரின் வளர்ப்பை பொறுத்ததாகும். ஆகையால் தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற பிள்ளைகளை நல்வழியில் நடக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு முன்பாக நல்லவர்களாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய வார்த்தையை குறித்தும் சரியாய் போதித்து வளர்க்க வேண்டும். அப்பொழுது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, முழு சமுதாயத்திற்கும் ஆசீர்வாதமானவர்களாக மாறுவார்கள். இப்போதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பாருங்கள். ஆபிரகாம் சாராள் அவங்க எழுபத்தைந்து வயது வரைக்கும் அவனுக்கு குழந்தை இல்லை. எப்போ திருமணமாச்சு, எத்தனை வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தாங்க நமக்கு தெரியல. ஆனால் எழுபத்தைந்து வயதில் தான் ஆண்டவர் அவங்களோடு பேசுகிறார். அது வரைக்கும் அவனுக்கு குழந்தைகள் இல்லை. நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் சொல்லுகிறபடி நீ செய்தால் நான் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் ஒருவனாய் இருக்கும்போது அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். ஆண்டவர் அழைத்த பிறகும் இருபத்தைந்து வருடங்கள், எழுபத்தைந்தாவது வயதில் கர்த்தர் அழைத்தார். இருபத்தைந்து வருடங்கள் காத்திருந்து நூறாவது வயதில் தான் அவருக்கு ஈசாக் என்ற ஒரு குழந்தை ஆண்டவர் தருகிறார்.
அந்த ஈசாக்கின் மூலமாய் அதில் ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறது, ஏசா யாக்கோபு என்று சொல்லி. அந்த யாக்கோபுக்கு தான் ஆண்டவர் பன்னெண்டு பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அந்த யாக்கோபு தான் இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றப்பட்டு இன்றைக்கு ஒரு பெரிய தேசமே அவருடைய பெயரில் இருக்கிறது, ஆபிரகாமுடைய சந்ததி. ஆண்டவர் அன்றைக்கு வாக்கு கொடுத்தார் ஆபிரகாமுக்கு, உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். இன்றைக்கு சந்ததியின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்க வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நான் உங்கள் சந்ததியை பெருக பண்ணுவேன், நான் உங்கள் சந்ததியை பெருக பண்ணுவேன். வாக்கு தத்தம். தேவன் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு தத்தத்தின்படியே ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அதற்கு ஆபிரகாம் செய்த காரியம் என்ன? ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்க என்ன காரணம்? ஆபிரகாமிடத்தில் என்ன காரியத்தை ஆண்டவர் விசேஷமாய் கண்டார் என்றால், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் ஒரு சாட்சி கொடுக்கிறார். ஆண்டவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு ஆசீர்வதிக்க ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். சந்ததி ஆசீர்வதிப்பார், குழந்தை தருவார். அது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எது தந்தாலும் ஆசீர்வாதம் தான். இது ஆண் குழந்தை அல்லது பெண் குழந்தை அப்படின்ற ஒரு வித்தியாசம் பார்க்காதபடி கர்த்தர் கொடுக்கிற குழந்தை எதுவானாலும் ஆசீர்வாதம் தான். ஆண்டவர் உங்களிடத்தில் உன்னை எதிர்பார்க்கிறார். என்ன எதிர்பார்க்கிறார்? ஆபிரகாம் மேல ஆண்டவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. கர்த்தரே சொல்லுகிறார், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்யணும், கர்த்தருடைய வழியை காத்து நடக்கணும் என்று கட்டளையிடுவான். என்ன நம்பிக்கை பிள்ளைகளுக்கு ஆபிரகாம்? நீங்க நீதி நியாயத்தை செய்யணும், அநீதியானதை செய்யக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது, நம்ம தேவனுக்கு பயந்து நீதி நேர்மையா நடக்கணும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுவான். பார்த்தீங்களா, ஆண்டவருக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கணும் என்பதை சொல்லுவான் என்று ஆண்டவர் சொல்றார், தன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும். அப்போ ஆண்டவரால் என்ன சாட்சி பெற்றான்? நான் இவனை ஆசீர்வதித்தால் அவன் தன் பிள்ளைகளுக்கு நீதி நியாயத்தை கற்றுக் கொடுப்பான். கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கும்படி அவன் கட்டளையிடுவான். கர்த்தருடைய வழியில நடக்கணும், நம்ம இஷ்டப்படி நடக்கக்கூடாது என்பதை கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன். அதான் ஆண்டவர் சாபர குறித்து கொடுத்த சாட்சி. அப்போ உங்களை ஆண்டவர் பார்க்கிறார். ஒரு குழந்தை கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்க, நல்ல சாப்பாடு கொடுப்பீங்க, நல்ல விளையாட்டு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து விளையாட வைப்பீங்க, பிள்ளைகளோட ஜாலியாக ஃபோட்டோ எடுப்பீங்க, வீடியோ எடுப்பீங்க, விதவிதமாக ஆல்பம் போடுவீங்க, பிள்ளைகளை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஃபோட்டோ எடுத்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருப்பீங்க. குழந்தைய பாருங்கள் எப்படி விளையாடுது, சிரிக்குது, பேசுது, சாப்பிடுது, எல்லாத்தையும் குழந்தைய பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் ஓகே, நீங்கள் சந்தோஷப்பட. ஆண்டவர் எப்போ சந்தோஷப்படுவார்? நீங்கள் குழந்தைக்கு நீதி நியாயத்தை போதிக்கணும். இஷ்டப்படி விடக்கூடாது, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது, இஷ்டப்படி பிள்ளையை விட்டுறக்கூடாது. இது தப்பு, இது ஆண்டவருடைய பார்வையிலே தப்பு, இது அநீதி, இதை செய்யக்கூடாது. நம்ம நீதியாக நடக்கணும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், உலக மக்களை போல நடக்கக்கூடாது. இதை பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. அதான் அவருடைய எதிர்பார்ப்பு. நான் ஒரு குழந்தை தந்தா எப்படி வளர்ப்பேன்? நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாண்டவரே, சரி. நல்ல சாப்பாடு கொடுப்பாண்டவரே, சரி. நல்ல பொம்மெல்லாம் வாங்கி விளையாட வச்சு குழந்தைய சந்தோஷமா பார்த்து கொள்வேன், சரி. அப்புறம் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைக்கு நீதி நியாயத்தை நீ சொல்லிக் கொடுக்கணும். இது தவறு, இது பாவம், இதுதான் ஆண்டவருக்கு பிரியம் என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆபிரகாம் அப்படி செய்வான் என்று கர்த்தர் நம்பி அவனை குறித்து நம்பிக்கையோடு சொல்லுகிறார். கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்படி கர்த்தருடைய கட்டளைகளை அவன் போதிப்பான். பிள்ளைகளுக்கு பைபிளை போதித்து சொல்லிக் கொடுக்கணும். இது ஆண்டவருடைய கட்டளை, நம்ம இப்படிதான் நடக்கணும், உலக மக்களை போல நடக்க முடியாது. இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். செய்வீங்களா? அது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு, உணவு, உடை மாத்திரம் அல்ல, நீதி நேர்மையா நடக்க நான் கற்றுக் கொடுப்பேன். உம்முடைய வசனத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். உம்முடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொடுப்பேன். அப்படி நான் என் பிள்ளையை வளர்ப்பேன் ஆண்டவரே, உமக்கு பிரியமானபடி வளர்ப்பேன் அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சந்தோஷமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
முதல்ல விசுவாசிங்க, ஆண்டவர் தருவார். எத்தனை வருஷமானான, எத்தனை சிக்கலான கர்த்தர் இன்றைக்கு எங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்பதை விசுவாசிங்க. ரெண்டாவது, எப்பவுமே கீழ்ப்படிங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு, சொல்லுக்கு. அதனால மற்றவங்களை மன்னிங்க, மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆபிரகாம் அழிந்து போகிற பட்டணத்துக்காக ஜெபித்தார். நீங்களும் நம்முடைய மக்களுக்காக, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. கருத்து ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசி ஜெபம் பண்ணுங்க. மற்றவங்களுக்காக ஜெபிப்பேன்னு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் யாரையும் கசந்து கொள்ள மாட்டேன், என்னை பரிகாசம் பண்ணா கூட நான் மன்னிப்பேன், அவங்க மேலே ஒரு வஞ்சகம் வைக்க மாட்டேன், வைராக்கியம் பாராட்ட மாட்டேன், மனப்பூர்வமாக நான் மன்னிப்பேன். அது மாதிரி மன்னிக்கிறதுக்கு ஒப்பு கொடுங்க. நீங்கள் கொடுக்கிற குழந்தைய ஆண்டவரே நீர் விரும்புகிறபடி நான் வளர்ப்பேன், நீதி நியாயத்தை சொல்லி கொடுப்பேன், உம்முடைய வசனத்தை கற்றுக் கொடுப்பேன், உமக்கு பயப்படுகிற பயத்தில் நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளோதான். வேற ஒன்றாண்டு உன் பணத்தை கொடு, காசை கொடு, நீ நடந்து வா, தீச்சட்டி எடுத்துக்கொண்டு நட, அப்போ நான் சிலுவை சுமந்துக்கிட்டு நட, அப்படியெல்லாம் இயேசு ஒன்றும் சொல்லலை. இதை நீ செய்வியா? செய்ய முடிந்ததுதான் சொல்லுகிறார். இதுக்கு ஒப்பு கொடுக்கிறியா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி நீ ஒப்பு கொடுத்தா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஆபிரகாமுடைய சந்ததியை பெருக பண்ணினதை போல நான் உன்னை பெருக பண்ணுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க, நம்முடைய நிந்தையை மாற்ற சிலுவையிலே நிந்தைகளை சுமந்தார். நம்முடைய அவமானத்தை மாற்ற சிலுவையிலே அவமானத்தை சகித்தார். இந்த பரிகசிக்கிற மக்களுக்கு மத்தியிலே காயப்பட்ட நம்முடைய உள்ளத்தை காயமாற்ற அவர் பரிகசிக்கப்பட்டவராய் சிலுவையிலே தொங்கினார். நான் கைவிடப்பட்ட நிலைமையில் ஆயிட்டேனே என்று கதறுகிற நமக்கு உதவி செய்ய சிலுவையிலே கைவிடப்பட்டவராக தொங்கினார். அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். யார் உங்களை பற்றி என்ன சொன்னா என்ன, என்ன பரிகாசம் பேசினா என்ன? ஆண்டவர் சொல்லுகிறார், வெட்கத்திற்கு பதிலாய் ரெண்டத்தனியான பலன் வரும். நீ எந்த இடத்துல வெட்கம் அனுபவிக்கிறீங்களோ அவங்க மத்தியில தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அந்த மாதிரி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு சாட்சியை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாட்சியை நீ கேட்டீங்கன்னா நம்முடைய இருதயமே ரொம்ப வேதனைப்படும். ஏன்னு சொன்னால், மூன்று முறை கற்பத்திலேயே குழந்தை அழிந்திருக்கிறது. மூன்று முறை குழந்தை பிறந்து இறந்திருக்கிறது. ஆறு குழந்தையை இழந்துட்டாங்க. அது எவ்வளோ வேதனை இல்லை? ரொம்ப வேதனை. ஒவ்வொரு முறையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த முறை இந்த முறை நீ காத்திருந்து மூன்று முறை கற்பம் சிதைந்து விட்டது. மூன்று முறை குழந்தை பிறந்து இறந்துட்டு சில நாட்களுக்குள்ள. அது எவ்வளோ வேதனை, அது இன்னும் பெரிய பாடு. அந்த மாதிரி ஒரு வேதனையில் இருந்த சகோதரி நான்சி நந்தினி, பெரிய குளம், தேனி மாவட்டம் பெரிய குளம்.
அவங்க அனுபவத்தை முதல்ல கேளுங்க, அப்புறம் அவங்க நேரில் வருவாங்க.
என் பெயர் நான்சி நந்தினி. நாங்கள் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வசிக்கிறோம். கணவர் பேர் ஜான் ஜெகன். அவர் ப்ரைவேட் பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. நாங்கள் ஏசப்பாவை அறியாத குடும்பம். எங்கள் அப்பா பூசாரி. அப்பா பொட்டி தூக்குவார். வீட்டை சுற்றி எல்லாமே கோயில் தான் இருக்கும். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருமணம் ஆகி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கன்சீவ் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அஞ்சாவது மாதம் முதல் அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டு அதே அஞ்சு மாதத்தில் மறுபடியும் ரெண்டாவது குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மறுபடியும் கன்சீவ் ஆனேன். பதிமூணில் கன்சீவ் ஆகிட்டு இன்னொரு பொன் குழந்தை பிறந்தது. அதே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருந்தது. ஆனால் இருபத்தஞ்சி நாளில் குழந்தை இறந்து போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் மறுபடியும் நான் கன்சீவ் ஆகிட்டு அதே அஞ்சு மாதத்தில் இன்னொரு அபார்ஷன் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மறுபடியும் நான் கன்சீவ் ஆனேன். மறுபடியும் ஏழு மாதத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஏழாவது மாதத்தில் அதே ரெண்டாயிரத்தி பதினாறில் பிறந்தது. மறுபடியும் அந்த குழந்தை வந்து பதினஞ்சு நாளில் இறந்து போச்சு. பையன் இறந்து போயிட்டான். அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் மறுபடியும் கன்சீவ் ஆனேன். கன்சீவ் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஏ அதே ஏழு மாதத்தில் ஒரு பொன் குழந்தை பிறந்தது. பொன் குழந்தை வெயிட் கம்மியாக இருக்கனால குழந்தை மறுபடியும் பதினஞ்சு நாளில் இறந்து போச்சு குழந்தையும்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு குழந்த அபார்ஷன் ஆயிடுச்சு. மூணு குழந்த முழுமையாக வந்து நாங்கள் பெற்று எடுத்துக்கிட்டோம். ஆனால் அந்த அந்த குழந்தையும் எங்கள் கையில் கிடைக்கல, எங்களை விட்டு பிரிஞ்சிருச்சு.
இந்த ஒவ்வொரு குழந்தையும் நான் கன்சீவ் ஆகும் பொழுது எனக்கான நிறைவான ஒரு குழந்தைய கிடைக்கும் தான் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஆசைப்பட்டு நாங்கள் நான் கன்சீவ் ஆனேன். கூட இருக்கவங்களும் ரொம்ப மன மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் நான் ஒவ்வொரு தடவையும் இழந்துட்டு நான் வீட்டுக்கு வெறும் கையோடு வரும் பொழுது குழந்தை பெற்றுக்கவே தகுதி இல்லைன்னே என்கிட்ட டேரெக்டாகவும் நிறைய சொன்ன பேர் இருக்காங்க. குழந்தை வயிற்றுல முண்டும் போது இந்த மாதிரி வந்து அடுத்த வெளியில வந்து உதைக்கும் போது இந்த கால்களை பிடிச்சி நம்ம கொஞ்சணும், விளையாடணும் அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டிருக்கோம். குழந்தையோடைய உருவத்தை பார்த்து உங்களை மாதிரி மூக்கு இருக்கு, என்ன மாதிரி கண்ணு இருக்கு அப்படின்லாம் சொல்லி நான் ஆசை சொல்லணும் அப்படின்னு நிறைய வாட்டி நான் வந்து உள்ள நினச்சிருக்கேன். நான் வெளியில வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைப்பேன். ஆனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு தடவை கூட குழந்தையோட நாங்கள் வீட்டுக்கு வந்ததே கிடையாது. கோயிலில் போய் தொட்டில் கட்டி போட்டால் வீட்டில் தொட்டில் கட்டலான்றதுக்காக கட்டின சேலையை கிழிச்சு நான் கோயிலில் தொட்டில் கட்டி போட்டு வந்திருக்கேன். தொட்டில் கட்டி போட்டு வந்தனால எங்களுக்கான எங்களுக்கு நேரமும் செலவும் தான் ஆனதே தவிர அதுக்கான எந்த பிரயோஜனமும் எங்களுக்கு கிடைக்கல. கடைசியாக குழந்தை பிறந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்கு ஆரம்பிக்க போனோம். அப்போ டாக்டர் சொன்னாங்க, என்னோடய கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் வந்து உனக்கு வந்து கட்டி இருக்குது, அதனால நீ குழந்தை பெற்றுக்க முடியாது, குழந்தை நீ வந்து க உன்னோட கர்ப்பப்பையில் பெற்றுக்க முடியாது, கர்ப்பப்பையை எடுத்துடலாம், இப்போ நீ வந்து வாடகை தாய் மூலம் பெற்றுக்கோ, அப்படி இல்லைன்னா உன்னோட அம்மா அக்கா தங்கச்சியோட கர்ப்பப்பையை எடுத்து உன்னோட கர்ப்பப்பையை வெளியில் எடுத்துட்டு அவங்களோட கர்ப்பப்பையை வச்சு நீ குழந்தை பெற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இல்லைன்னா வந்து நீ குழந்தை தத்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இந்த எந்த ஒரு காரணத்துக்கும் வந்து நான் வந்து என்னோட மனநிலை வந்து ஒத்து வரல. ஆனால் கடைசி வரைக்கும் டாக்டர் சொன்னது என்னதுன்னா, உன்னோட கர்ப்பப்பையில் உன்ன உன்னால் குழந்தை பெற்றுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
இந்த கஷ்டமான சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்கள் சகோதரர்கள் மூலமாக ஆண்டவரை பற்றி நாங்கள் அறிஞ்சிக்கிட்டோம். அப்புறம் இப்போ எங்கள் பெரியம்மா மூலமாக சத்தியம் டிவியில் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி போடுறாங்கன்னு சொன்னாங்க. அதை பார்க்க ஆரம்பிக்க நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தோம். அப்புறம் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலு மாவடி போகிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. அக்டோபர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேவனுடைய கூடாரத்தில் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஸ்க்ரீனில் நாங்கள் பார்த்தோம். அன்னைக்கு வந்து மோகன் சி ஐயா கர்ப்பத்தில் இருக்கிற கட்டிகளுக்காக ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணார். நாங்களும் அன்னைக்கு அந்த க கலந்துக்கிட்டதுனால வை இல்லை வயிற்றுல கை வச்சு கர்ப்பத்தில் பிரச்சனை இருக்கவங்களாம் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னார். நாங்களும் முழங்கால் போட்டு கர் வயிற்றுல கை வச்சு ப்ரேயர் பண்ணோம். எங்களுக்கு எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததோ எல்லா பிரச்சனையும் அப்படியே சொன்னார்.
ஒரு சகோதரி, உங்களுடைய கர்ப்பப்பையில ஏதோ ஒரு அசைவு ஏற்படுகிறாரு. கர்ப்பப்பையில கை வைத்து ஜெபிக்கிறீங்க, குழந்தை இல்லை, அதனால கர்ப்பப்பையில கை வைத்து ஜெபிக்கிறீங்க. கர்ப்பப்பைக்குள்ள ஏதோ ஊறுவதை போல் இருக்கிறது. பொல்லாத சர்ப்பத்தின் ஆவியை அந்த மகளுடைய கர்ப்பத்தை விட்டு வெளியேறி போ என்று இயேசுவின் நாமத்தில் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன். வெளியேறி போகட்டும் அந்த பொல்லாத ஆவி. அந்த ஆவி வெளியேறுகிறது. சகோதரி பயப்படாதங்க, உங்களை விட்டு ஒன்று வெளியேறி போவதை பார்க்கிறீங்க. அந்த ஆவி வெளியேறுகிறது. உங்களுடைய கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை தடுத்து கொண்டிருந்த ஆவி இனி உங்களுடைய கர்ப்பத்தில் ஆசீர்வாதம் உண்டாகும். குழந்தை செல்வத்தை காண்பீங்க.
அந்த பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளும் இருந்தும் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு, இயேசுவோட நாமத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொன்ன அந்த செகண்டில் என்னை விட்டு ஒரு மிகப்பெரிய பாரம் வெளியே போன மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். உடம்புல ஒரு மிகப்பெரிய மாற்றம் அன்னைக்கு எனக்கு கிடைச்சிது. அடுத்த நாள் பதினேழாம் தேதி மோகன் சி ஐயாவை நேரில் பார்த்து நாங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய அற்புதம் எங்களுக்கு உடம்புல நகழ் நிகழ்ந்தது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜனவரியில் நான் கர்ப்பம் தரிச்சிருக்கேன்னு ஒரு செய்தி வந்து எனக்கு ஒரு உருவாச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்தது.
எட்டு வருஷமாக நாங்கள் குழந்தையே இல்லாமல் நாங்கள் ஒரு தடவை வீட்டுக்கு வந்தோம். ஆனால் இந்த தடவை குழந்தையோட வீட்டுக்கு வரும் பொழுது அந்த முகத்தை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. டாக்டர் சொன்னாங்க என்னோட கர்ப்பத்தில் குழந்தை பெற்றுக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து என்னோட கர்ப்பத்திலேயே ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்து எங்களோட துக்கத்தெல்லாம் சந்தோஷமாக மாற்றிருக்காரு. கர்த்தருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம்.
எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லை? எட்டு வருடம். அதில் ரொம்ப வேதனையான காரியம், ஆறு முறை குழந்தையை இழந்திருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வேதனை. ஒரு முறை ரெண்டு முறை ஒரு அபார்ஷன் ஏற்பட்டாலே மனது ரொம்ப வலிக்கும். மூன்று முறை குழந்தை கருவிலேயே அழிக்கப்பட்டது. மூன்று முறை பிறந்த குழந்தை சில நாட்களுக்குள்ளே மரித்து விட்டது.
ஆஸ்பத்திரியிலேருந்து வெறு வெறுங்கையோடு நாங்கள் வீட்டுக்கு வருவோம்னு சொல்லும்போது அது எவ்வளோ பெரிய வேதனை இல்லை. உனக்கு குழந்தை பிறக்க பெற்றுக்கொள்ள உனக்கு அந்த லாய்க்கே இல்லை உலகம் சொல்லுகிறது, மற்றவங்க சொல்கிறாங்க. அவங்க உயிரை காயப்படுமே, வேதனையோடு இருக்காங்களே, அந்த எண்ணம் கூட இல்லாமல் பேசக்கூடிய பொல்லாத ஜனங்கள், அது எவ்வளோ பெரிய காயத்தை ஏற்படுத்தும். தேவன் அதை கண்டார். ஆண்டவர் அந்த வேதனைகளை கண்டார், அந்த நிந்தைகளை கண்டார். டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி குழந்தை பிறகு வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஆறு முறை பாதிக்கப்பட்டாச்சு, கர்ப்பப்பையில் கட்டி வேற இருக்குது, நேச்சுரலாக குழந்தை பெற முடியவே முடியாது, மருத்துவம் சொல்லிவிட்டது முடியாது. ஆனால் இயேசு அற்புதம் செய்தார். இதே இடத்துல தான் ஒன்று உட்கார்ந்து இந்த டிவி ஸ்க்ரீனில் அவங்க பார்த்து ஜெபிச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவருடைய வல்லமை தொட்டது. ஆண்டவர் அற்புதமாய் ஆசீர்வதித்து இன்னைக்கு குழந்தையோடு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் கருத்தரிக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என் குழந்தை எனக்கு கிடைக்கிது அப்படின்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் வீட்டுக்கு வரும்போது எதுவுமே இருக்காது. வெறும் கையோட ரெண்டு பேரும் அழுதுகிட்டு தான் வருவோம். அழுது வீட்டுக்குள்ளே உட்காந்தோன்னா ஒரு மாதம் வரைக்கும் யார்கிட்டையுமே பேசுகிறதில்ல. எங்களுக்குள்ளேயே நான் பேசிக்கிட்டு அழுதுகிட்டே இருப்போம். யார் கேள்வி கேட்டாலும் நாங்கள் நல்லா இருக்கோம் மட்டும் மட்டும் சொல்லிடுவோம். பட் அதுக்கான பதில் நாங்கள் யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல. நான் ஆண்டவர் எங்களுக்கு சொல்ல வச்சுட்டார், எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, உனக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
கர்ப்பத்தை அப்படியே கர்ப்பப்பை ஃபுல்லாக சுருங்கிருச்சு.
கர்ப்பப்பை சுருங்கிட்டு
மூணுமே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தனால கர்ப்பப்பை குடலோட சேர்த்து எல்லா ஆர்கனும் ஒட்டி போயிடுச்சு. குழந்தை பெற்று கருவே தரிக்கக்கூடாது, உனக்கு ஆபத்தாயிரும்னு சொல்லி கடைசியில் சொன்னாங்க.
ஓகே ஓகே
ஆனால் அதுலேயும் ஆண்டவர் எனக்கு அற்புதம் செஞ்சிருக்கார்.
முடியாததை ஆண்டவர் முடிய செய்கிற தேவன். மூன்று முறை ஆபரேஷன் பண்ணி சிதைந்த கருவை எடுத்ததுனால கர்ப்பப்பை சுருங்கி விட்டாரு. இனி அந்த கர்ப்பப்பையில் குழந்தை உருவாக வழி இல்லை. அந்த கர்ப்பப்பையை எடுத்துடணும் அல்லது வேற கர்ப்பப்பை வைக்கணும். அதான் மருத்துவம் சொன்னது, அதான் உண்மை. ஆனால் ஆண்டவர் முடியாதது, இந்த கர்ப்பப்பையில் குழந்தை உருவாக முடியாதுன்ற கர்ப்பத்து பைக்குள்ள, அப்போ என்ன அர்த்தம்? தேவன் அந்த கர்ப்பப்பையை புதிதாய் மாற்றி விட்டார்.
ஆமென்.
புதிதாய் மாற்றி அதில் ஒரு குழந்தையை வைத்து இன்னைக்கு அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி இருக்கிறார். ஆமென். எப்படி இருக்குது உங்களுக்கு மனசு?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் காத்திருந்தாலும் கர்த்தர் எனக்கு பத்து வருடம் கழித்து என் அழகான ஒரு குழந்தையை கொடுத்தாரு. இதன் மூலிமா என் குழந்தையினுடைய பெயர் மிராக்கல் ஜோசப் ஜான் வச்சு ஒவ்வொருத்தரும் கேட்பாங்க, என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது உங்கள் பையன் பேருன்னு. அது மூலியமாக ஒவ்வொருத்தருக்கும் நான் சுவிசேஷம் சொல்லிகிட்டு இருக்கேன். குழந்தை இல்லாத எத்தனையோ பேருக்கு நான் என்னை போல் அதிசயத்தை நீங்களும் பெறுவீங்கன்னு சொல்லி சொல்லி இன்றைக்கி என்னோட ஒரு டிரைவர் சகோதரர் வந்தார். அவருக்கு இரண்டு வருடம் குழந்தை இல்லைன்னு சொன்னார். என்னுடைய முதல் சாட்சி ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில் என்னை எடுத்து அந்த போட்ட அந்த வீடியோவை நேற்று நான் வண்டியில் வரும்போது அந்த சகோதரனுக்கு காமிச்சேன். அவர் இந்த கூட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பார். அடுத்த வருடமும் என்னை போல் ஒரு அதிசயத்தோட இந்த இடத்துல அவர் நிற்பார் நான் விசுவாசிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. இவ்வளோ பெரிய பேருக்கு ஆசீர்வாதம். உலகத்தில் பல இடத்துல இந்த மக்கள் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் அன்றைக்கி ஒரு பெரிய உற்சாகம் அடைவாங்க. God bless you, God bless you. முடியாததை முடிய செய்கிற தேவன் அவர் உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்களுக்கான தெய்வ செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. பிரச்சனை, போராட்டம், தேவை, நெருக்கத்தில் என்ன செய்யறதுன்னு கலங்குனீங்க. விசுவாசிங்க அப்படின்னு ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தா அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற முடியும், விடுதலை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசம். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு இப்போ ஜெபிக்கலாமா? நான் விசுவாசிக்கிறேன், உங்களோடு கூட சேர்ந்து உங்களுக்கு இன்றைக்கு அற்புதம் நடக்கும். அப்போ விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது இப்போவே இயேசு உங்களை தொடுவதை உணர முடியும். சுகமாவீங்க, விடுதலையாவீங்க. நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கும். என் கூட சேர்ந்து விசுவாசத்தை ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்முடைய வல்லமையை விசுவாசிக்கிறோம், உம்முடைய அன்பை விசுவாசிக்கிறோம், நீர் அற்புதங்களின் தேவன் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர், பதில் தருகிறவர் என்பதை விசுவாசிக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளோடு இணைந்து நான் அவர்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்கிறேன். வியாதிப்பட்ட பிள்ளைகள் எனக்கு சுகம் வேண்டும், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிறாங்களப்பா. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், சுகமாக்கும் என்ற வார்த்தையை விசுவாசித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் சகல நோய்களும் விலகுவதாக. இந்த நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவதாக. அந்த பிசாசின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. இந்த நிமிஷம் அற்புதமான சுகம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். அவருடைய சரீரங்களில் சுகமளிக்கிறமுடைய வல்லமை இறங்கட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும், அவர்களுக்கு வழிகள் திறக்கப்படட்டும். எந்த காரியத்தில் அற்புதம் வேண்டுமென்று இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாவதாக. இவர்கள் பயப்படுகிற காரியங்கள் மாறட்டும், வழிகள் திறக்கப்படட்டும். ஒரு அற்புத மாற்றத்தை இன்றைக்கே காண செய்யும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து நானும் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.